M D Muthukumar அவர்களுக்கு நமது வினிங் ஸ்டார் சார்பாக சுந்தர் சால்வை அணிவிப்பார்கள்.
Third raid Narayanapuram third raid. Moolakarai ஒன்று, நாராயணபுரம் புள்ளிக்கான முயற்சி.
É, viado, você tá ligado que tem várias abusadas que mentem, né, mano? Aí fazendo a mesclagem, você tá ligado o que que dá, né?
Boa ideia, mano. Se juntar os nomes fica maneiro. Tipo, mente abusada? Não, né, não.
Abusada.
ஒரு வெகுமதி புள்ளி நாராயணபுரம்.
Só que a profissão das minas é...
விசேஷ நிகழ்ச்சியில் line number first raid Sundar.
யாருக்கு டீ குடிக்க முடியாம உட்காந்துட்டு இருக்கோம். Third raid Narayanapuram third raid. இருங்க இருங்க, அம்பேர் சொல்லுவாங்க. மூன்று புள்ளிகள். Twelve nine eight. First twelve first twelve nine eight. மூன்று புள்ளிகள்.
Third raid Samiyathu third raid. Raid out ஒரு வெற்றி புள்ளி.
First time out, first half first time out Moolakkarai. First half first time out Moolakkarai.
ஏ கையில வச்சுக்கோங்கப்பா. ரைட் அவுட் ஒரு வெற்றி புள்ளி சாமியாத்து.
ஒரு புள்ளி மூலக்கரை.
ஆட்டத்தை அலங்கரிப்பவர் வின்னிங் ஸ்டார் ஆல்ரவுண்டர் சிவா.
இரண்டு புள்ளிகள் நாராயணபுரம். First six six two six two
ஒரு வெற்றி புள்ளி வின்னிங் ஸ்டார் ஏ. ம் கையில வச்சுக்கோங்க. ஒரு வெற்றி புள்ளி வின்னிங் ஸ்டார் ஏ. மதுரை பெருமாள் பாஸ்கர், முன்னாள் இந்நாள் பிளேயர், சிறந்த அப்பன்.
right.
Winning star ஏ மூன்று, சாமியாத்து ஒன்று.
ஒரு புள்ளி Narayanapuram. One plus two three point Narayanapuram. ஒரு நிமிஷம். மூலக்கரை நான்கு, நாராயணபுரம் பதினொன்று. பதினொன்று நான்கு.
ஒரு வெற்றி புள்ளி winning star. Sivalur third raid. Winning star A அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இங்க எதுல இருக்கு?
சுந்தர் ஃபுல் எனர்ஜியோட பாடி கொண்டிருக்கிறார்.
ஆ, ஒரு நிமிஷம். நாராயணபுரம் பதிமூன்று புள்ளிகளும் மூலக்கரை நான்கு புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சாமியாத்து வச்சுக்க வச்சுக்க வச்சுக்கோங்க. ஒரு புள்ளி நாராயணபுரம். கையில் வச்சுக்கோங்க. ஏ கோட்ல பாயிண்ட் என்ன?
வின்னிங் ஸ்டார் ஏ நான்கு, சாமியாத்து இரண்டு. ஆடுகளம் ஒன்றில் இவ்வாட்டத்தினை அடுத்து சொக்கனூர் திரிபுரம் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்வோம். சொக்கனூர் திரிபுரம் ஆடுகளம் ஒன்றில் ஆட வேண்டும்.
இங்க கோர்ட் நம்பர் டூக்கு
Time out for Samiyathu third raid.
Rajapathi Undiyalur தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். உண்டியலூர் ராஜபதி தங்களை தயார்படுத்திக் கொண்டு கோர்ட் நம்பர் டூக்கு வரவும். இடைவேளை முடிஞ்சிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க.
Raid out. ஒரு வெற்றி புள்ளி Winning Star A. Third raid Winning Star A அணியினருக்கு தேர்ட் ரைட்.
தேர்ட் ரைட் ஒரு வெற்றி புள்ளி மூலக்கரை. மூலக்கரை ஆறு, நாராயணபுரம் பதினான்கு. ஆறு பதினான்கு. ஒரு வெற்றி புள்ளி நாராயணபுரம்.
ஒரு வெற்றி புள்ளி சாமியாத்து.
மூலக்கரை.
இடைவேளையின் போது சாமியாத்து மூன்று, வின்னிங் ஸ்டார் ஏ ஐந்து. சாமியாத்து மூன்று, வின்னிங் ஸ்டார் ஏ ஐந்து.
வச்சுக்க வச்சுக்க கையில் வச்சுக்க. ஒரு புள்ளி நாராயணபுரம். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். பதினாறு நாராயணபுரம், ஏழு மூலக்கரை.
ரைடர் அவுட். ஒரு வெற்றி.
Thiru K P M Raja third raid Narayanapuram third raid. K P M Raja தலைமையில் வரும் பதிமூணு பதினாலு பதினைந்து சிறுவை ஏலூர் பொதுமக்கள் மற்றும் விவசாய சங்கம் இணைந்து நடத்தும் மின்னொளி Kabaddi போட்டி. இடம் நாராயணபுரம்.
Raider out.
ஒரு புள்ளி பேரூர். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Last four minutes.
Winning Star A ஆறு, சாமியாத்து நான்கு.
ஒரு வெற்றி புள்ளி ஸ்ரீ மூலக்கரை. பத்து பதினாறு. மூலக்கரை பத்து, நாராயணபுரம் பதினாறு. கேபிஎம் ராஜா தலைமையில் வரும் பதினாலு பத பதிமூணு பதினாலு பதினஞ்சு சிறுவை ஒரு வெற்றி புள்ளி நாராயணபுரம்.
மூன்று வெற்றி புள்ளி சாமியாத்து.
சிறுவை ஏழூர் பொதுமக்கள். ஒரு ஊர் ஆட்டக்காரர் விளையாட்டு போட்டி மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. எத்தனை பாயிண்ட்? இரண்டு புள்ளிகள் மூலக்கரை. ஸ்கோர் பதினேழு பனிரெண்டு பதினேழு, ஐந்து புள்ளிகள் வித்தியாசம். Third raid Narayanapuram. Time out ரெண்டு over. Second time out over. Narayanapuram second half second time out over. Third raid third raid Narayanapuram.
Third raid winning star A அணியினருக்கு தேர்ட் ரைட். சாமியாத்து ஏழு, வின்னிங் ஸ்டார் ஏ ஆறு. ரைட் அவுட் ஒரு வெற்றி புள்ளி.
நிமிடம் ரமேஷ் அவங்களை கீழே உட்காருங்க. நாராயணபுரம் என்ன கொஞ்சம் கீழே உட்காருங்க. அவுட்டான பேர் கொஞ்சம் கீழே உட்காந்துக்கோங்க.
தேர்ட் ரைட் சூப்பர் டேக்கல் இரண்டு வெற்றி புள்ளி. இரண்டு சேம்பா.
ஒரு புள்ளி மூலக்கரை. Time out Moolakkarai. ஆ வர வர மூலக்கரை பதினான்கு, நாராயணபுரம் பத்தொன்பது. பதினான்கு பத்தொன்பது.
எட்டு எட்டு இரண்டு அணியும் சம புள்ளி.
பதினான்கு பத்தொன்பது நாராயணபுரம் பத்தொன்பது பதினான்கு மூலக்கரை. என்ன கொஞ்சம் கீழே உட்காருங்க.
எட்டு எட்டு
பதினைந்து. ஏனே கடைசி ஒரு நிமிட ஆட்டம். பதினைந்து பத்தொன்பது, பதினைந்து பத்தொன்பது. இணை டெக்னிக் நாராயணபுரம் இணை.
Third raid
One plus two three point
Winning Star third raid.
பதினெட்டு பத்தொன்பது. Favour of நாராயணபுரம்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். போனஸ் ஒரு வெகுமதி புள்ளி.
ஏ இங்க வாணி, இங்கிட்டு வாங்க.
தேர்ட் ரைட்
எதுக்கு எங்க போறீங்க? கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு.
சாமியாத்து தேர்ட் ரைட்
இருங்கப்பா, நீங்க
தேர்ட் ரைட். கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
வெளியே வந்துட்டாங்க, அவுட் கொடுங்க.
சாமியாத்து ஒன்பது எட்டு, வின்னிங் ஸ்டார் பன்னிரெண்டு. கையில வச்சு பேசுறா. ஒரு வெற்றி புள்ளி,
கேப்டன் வர சொல்லுங்க. Bonus plus one, bonus plus one. Captain உள்ள வாங்க. மூலக்கர் கேப்டன் மட்டும் வாங்க.
ஒரு வெற்றி புள்ளி வின்னிங் ஸ்டார் ஏ. டைம் அவுட். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். One plus two three point.
Narayanapuram ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட். Match over. இரு அணிகளும் சம புள்ளி. இரு அணிகளும் சம புள்ளி.
Winning Star A பதினேழு, சாமியாத்து எட்டு.
வாங்க line get out.
Winning star ஏ பதினேழு, சாமியாத்து எட்டு. ஒரு வெற்றி புள்ளி வின்னிங் ஸ்டார் ஏ அணியினர்.
இரண்டு வெற்றி புள்ளிகள். முத்தான இரண்டு வெற்றி புள்ளிகள் வின்னிங் ஸ்டார் ஏ அணியினருக்கு.
ஏ நில்லுங்க, அவசரப்படாம நில்லுங்க.
ஆ, ஒரு வெற்றி புள்ளி.
இரண்டு புள்ளிகள் நாராயணபுரம்,
நடந்து முடிந்த ஆட்டத்தில் வின்னிங் ஸ்டார் ஏ அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மழலை தேவிபுரம்.
ஒரு புள்ளி மூலக்கரை.